இதற்கு முன்னாடி கொடுத்த கம்ப்ளைண்ட்ல என்ன பண்ணீங்கன்றதான பேச்சு. அதாவது நூத்தி எண்பத்தி ஒன்பது மேடைகள்ல மோடி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசியிருக்காருன்னு உங்கள்கிட்ட அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தா, கம்ப்ளைண்ட் கொடுத்த மல்லிகார்ஜுன கார்கேவே நீங்க ஜனநாயகத்துக்கு எதிராக மக்களுக்கு அவநம்பிக்கையை விதைக்கிறீர்கள்னு அவருக்கு கண்டனம் தெரிவிச்சு தேர்தல் ஆணையம். இப்ப ராகுல் காந்தி சொன்னதே ஒரு வருஷமா நாங்க என்ன விமர்சிச்சோம்னா, ஏன் வாய் மூடி அமைதியா இருக்கிறீங்க, ஏகப்பட்ட புகார்கள் இருக்கு, அதை எடுத்து பேசுங்க அப்படின்னு ராகுல் காந்தியை தொடர்ந்து நாங்க வந்து விமர்சிச்சோம். நீ ஒரு வருஷம் கழிச்சு அவர் இதை பண்ணிருக்கான்றது ரொம்ப பாராட்டுக்குரியது. அவர் சொல்றாரு, ஒரு வருஷம் எனக்கு எடுத்துக்கிட்ட கால அவகாசம் எதுக்கு அப்படின்னா, அந்த அந்த ஃபுல் ஸ்டாக்கா அந்த புக்கெல்லாம் காட்டுறாரு. இவ்வளவுத்தையும் பிரிண்ட் அவுட் எடுத்து மேனுவலா பண்ண வேண்டி இருக்குது. ஏன்னா இதை டிஜிட்டலா பண்ணாதுக்கு எல்லா சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி வச்சிருக்கு தேர்தல் ஆணையம், எல்லா தடைகளையும் உருவாக்கி வச்சிருக்கு.
Multiple times in Karnataka. That's the names, that's their addresses, that's the polling booths where they register to vote.
ராகுல் காந்தி பொய் பேசுறாரு, எதிர்கட்சி தலைவர் இசிஐ மீது குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இப்ப இசிஐ மீது குற்றச்சாட்டு வச்சா யாரு பாயணும்? இசிஐ பாயணும். எதுக்கு பாஜக காரங்க வந்து இசிஐக்கு விழுந்து வாரி சப்போர்ட் பண்றாங்க? அது ஒரு இண்டிபெண்டன்ட் நிறுவனம் தானே, அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கீழே இயங்குறது இல்லையே, அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி.
ஆமா.
அப்ப நீ ஏன் அதுக்கு சப்போர்ட் பண்ற? குவிண்ட் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு ஆர்டிகல் ரிலீஸ் பண்றாங்க. அந்த ஆர்டிகல் என்ன சொல்றாங்கன்னா, முன்னூத்தி எழுபது தொகுதிகள்ல பதிவு செய்யப்பட்ட வாக்குகள்னு தேர்தல் ஆணையம் சொன்னதும் கடைசியில எண்ணப்பட்ட வாக்குகள்னு தேர்தல் ஆணையம் சொன்னதும் வித்தியாசம் இருக்குது. வித்தியாசம்னா அஞ்சு பத்து வித்தியாசம், ஆயிரக்கணக்கில் வித்தியாசம் இருக்குது. அதாவது பதிவு செய்யப்பட்ட வாக்குகளும் எண்ணப்பட்ட வாக்குகளும். இப்ப நான் வந்து உதாரணத்துக்கு ஒன்பது மெத்தடு சொல்லியிருக்கேன். நான் இன்னும் பத்து மெத்தடு கூட அடுக்குவேன். இது யாரும் அந்த ஃபர்ஸ்ட் அஞ்சை தவிர மற்ற யாரும் ராகுல் காந்தி வச்சது கிடையாது, பல்வேறு தரப்பினர் வச்சது. அதுல சில பேர் ராகுல் காந்திக்கும் எதிரானவங்க, எங்களுக்கு பிஜேபி காங்கிரஸ் வேறுபாடு கிடையாது, எல்லாருமே எங்களை வஞ்சிக்க தான் இருக்கிறீங்கன்னு கருத்துக்களை வைப்பார்கள். மற்ற விண்டோல அஞ்சாயிரம் பத்தாயிரம் வாக்கு செலுத்துற அதே கான்ஸ்டியூன்சில ஒரு விண்டோல ஒன்றரை லட்சம் வாக்கு செலுத்துறாங்க அப்படின்னா அது என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் காரணங்கள்லாம் விட்டுருங்க, அந்த பொட்டியை கொண்டாந்து உங்க கையிலே கொடுத்து எல்லாரும் உட்காந்து வேகமா இருப்பதே வேகமா நீங்க தட்டினா கூட அவ்வளவு வாக்குகள் பதிவாகாது. அதாவது மனிதனால சாத்தியம், அது பிசிக்கலி இம்பாசிபிள். இந்த விஷயத்துல நீதிமன்றம் ரொம்ப மெத்தனமாக இருந்துச்சுன்னா அது அவங்களுக்கே ஆபத்தா முடியும்னு தெரியும். ஏன்னா மக்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலயும் இன்னைக்கு அதிருப்தி இருக்குது. அது இடி, இன்கம் டேக்ஸ் எல்லாத்துலயும் வந்து பார்த்து மக்கள் அலுத்து போயிட்டாங்க. அவங்க அவங்க கட்டுற வரி பணம்லாம் அதானிக்கிட்டு தான் போதுங்கிறது மக்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. அது நீங்க மத்திய மாநில எந்த அரசுன்னு இல்லாம அரசுனாலே வந்து ஒரு வெறுப்படையும் சுச்சுவேஷன்ல வந்து மக்கள் இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அப்படின்னும் போது கடைசியாக போடுற ஒரே ஒரு உரிமையை விட்டு வச்சிருக்கிற அந்த வாக்குரிமை, அதையும் கை வைக்கிற மாதிரி இந்த நிலைமைக்கு கொண்டு போய் அதுல நீதிமன்றம் ஒரு சார்பாக நடந்து கொண்டால் மக்கள் கொந்தளித்து விடுவார்கள்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு மதுர் சத்யா சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அ, தொடர்ந்து தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய இந்த மால் பிராக்டிஸை வந்து எதிர்க்கட்சிகள், அ, குறிப்பாக ராகுல் காந்தி, ஆர்ஜேடி வந்து சுட்டிக்காட்டி வந்துட்டு இருக்காங்க. அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஒரு லீகல் ஃபைட்டும் போயிட்டு இருக்கு, அறவழியிலையும் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதை தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் நேற்றைய தினம் காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைமையில தலைமையகத்துல பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சாங்க. அதுல அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகள், பல விமர்சனங்களை வந்து முன் வச்சிருந்தாரு. எலெக்ஷன் கமிஷன் முழுக்க முழுக்க வந்து இந்த மால் பிராக்டிஸ் மூலியமா தான் வந்து தேர்தல் நடத்திருக்குன்னு சொல்லி பல மேற்கோளை காட்டினாரு. இன்றைய காலையிலயும் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு எக்ஸ் தளத்துல. அது முழுமையா அந்த எலெக்ஷன் கமிஷன் மீதான அந்த விமர்சனங்கள், இது, இது, இது இவ்வளவு மால் பிராக்டிஸ் வந்து நடந்திருக்கு, ராகுல் காந்தி வந்து சுட்டி காட்டுறாரு. இப்ப எலெக்ஷன் கமிஷன் இதை எவ்-, எவ்வாறு அணுகப் போகிறது? மாறாக அவர்கள் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். பொதுவெளியில் நீங்கள் இப்படி வைத்திருக்கிறீர்கள், முறைப்படி புகார் அளிக்க வேண்டாமா அப்படின்ற மாதிரி அஹ், அவங்க ஒரு பக்கம் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் முழுவதுமாக அஹ், செயலிழந்து ஒரு முற்றிலுமாக ஒரு, அஹ், ஒரு முறையற்ற தன்மையாக ஆகிவிட்டதா என்கிற ஒரு கேள்விகள் வந்து மக்கள் மத்தியிலே ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பொதுவெளியில் வைக்கும் பொழுது ஒரு எழுப்பக்கூடியது இயல்புதான் சார்.
ம், ஆமா, கண்டிப்பாக. ஆனா இதற்கு முன்னாடி கொடுத்த கம்ப்ளைண்ட்ல என்ன பண்ணீங்கன்றதான பேச்சு. அதாவது நூத்தி எண்பத்தி ஒன்பது மேடைகள்ல மோடி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசியிருக்காருன்னு உங்கள்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா, கம்ப்ளைண்ட் கொடுத்த மல்லிகார்ஜுன கார்கேவே நீங்க ஜனநாயகத்துக்கு எதிராக மக்களுக்கு அவநம்பிக்கையை விதைக்கிறீர்கள்னு அவருக்கு கண்டனம் தெரிவிச்சு தேர்தல் ஆணையம். நீதிமன்றத்துக்கு போய் இப்ப ராகுல் காந்தி வந்து சொன்னதே, இப்ப ராகுல் காந்தி சொன்னதே ஒரு வருஷமா நாங்க என்ன விமர்சிச்சோம்னா, ஏன் வாய் மூடி அமைதியா இருக்கிறீங்க, ஏகப்பட்ட புகார்கள் இருக்கு, அதை எடுத்து பேசுங்க அப்படின்னு ராகுல் காந்தியை தொடர்ந்து நாங்க வந்து விமர்சிச்சோம். நீ ஒரு வருஷம் கழிச்சு அவர் இதை பண்ணிருக்கான்றது ரொம்ப பாராட்டுக்குரியது. அவர் சொல்றாரு, ஒரு வருஷம் எனக்கு எடுத்துக்கிட்ட கால அவகாசம் எதுக்கு அப்படின்னா, அந்த அந்த ஃபுல் ஸ்டாக்கா அந்த புக்கெல்லாம் காட்டுறாரு. இவ்வளவுத்தையும் பிரிண்ட் அவுட் எடுத்து மேனுவலா பண்ண வேண்டி இருக்குது. ஏன்னா இதை டிஜிட்டலா பண்ணாதுக்கு எல்லா சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி வச்சிருக்கு தேர்தல் ஆணையம், எல்லா தடைகளையும் உருவாக்கி வச்சிருக்குன்னு. அப்ப அப்படி இருக்கும்போது இன்னைக்கும் அவர் வந்து பொது வெளியில வைக்கிறாரு, மறைமுகமா வைக்கிறாரு. என்ன, அவர் நாட்டோட ஜனநாயகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி தலைவர். இதுல என்ன பொது வெளி உள்வெளியெல்லாம்? அவரு ரொம்ப தெளிவாக சொல்றாரு, ஆறரை லட்சம் வாக்கு இருக்கிற மகாதேவபுரா கான்ஸ்டியூன்சில ஒன்றரை லட்சம் வாக்கு கிட்ட திருட்டு போயிருக்குது. அவரு வேற எதுவும் தரவுகள்லாம் வைக்கல, உங்க சைட்ல வெப்சைட்ல கொடுத்துருக்கிறத டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அதைத்தான் அவர் காட்டுறாரு. என்ன சொல்றாரு, ஒரு நாற்பதாயிரம் வாக்காளர்களுக்கு ஹோம் அட்ரஸ் ஜீரோ அப்படின்னு இருக்குது, அங்க அட்ரஸே கிடையாது, ஜீரோ அப்படின்னு இருக்கு. அப்புறம் டூப்ளிகேட் வாக்காளர்கள், பல வாக்காளர்கள் ஒரே வாக்கு அட்டையை வச்சுக்கிட்டு அஞ்சு பூத்து ஆறு பூத்துல வந்து வாக்குகளை செலுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறாரு. ஒரு இன்னொரு முறை என்ன அப்படின்னா, ஒரே ஒரு பத்துக்கு பத்து ரூம் அட்ரஸ் கொடுத்துருக்கு, அந்த அட்ரஸ்ல இருந்து எண்பது பேர் வாக்களிச்சிருக்காங்க.
ஆக இவர்களும் முறைகேடான வாக்காளர்கள். இதை தாண்டி முதல் முறை வாக்களிக்க போற அந்த ஃபார்ம் சிக்ஸை வந்து தவறாக பிரயோகப்படுத்திருக்காங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம காட்டுறாரு, பல ஆயிரம் வாக்காளர்களுக்கு ஃபாதர்ஸ் நேம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கீபோர்டு மேல ஏறி உக்காந்தா அது பாட்டுக்கு வந்து ரேண்டமா டைப் பண்ணும் இல்லையா, ஜே ஜி டி கி அப்படின்னு, அந்த மாதிரி வந்து தந்தையின் பெயர் இருக்கிறது அப்படின்னு ஒரு ஐந்து விதமாக அவர் வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. இதெல்லாம் தேர்தல் ஆணையத்தின் தரவுகளின்படி தான் வைக்கிறாரு.
ம்.
சரி, ராகுல் காந்தி பொய் பேசுறாரு, எதிர்கட்சி தலைவர் இசிஐ மீது குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இப்ப இசிஐ மீது குற்றச்சாட்டு வச்சா யாரு பாயணும்? இசிஐ பாயணும். எதுக்கு பாஜக காரங்க வந்து இசிஐக்கு விழுந்து வாரி சப்போர்ட் பண்றாங்க? அது ஒரு இண்டிபெண்டன்ட் நிறுவனம் தானே, அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கீழே இயங்குறது இல்லையா, அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி.
ஆமா.
அப்ப நீ ஏன் அதுக்கு சப்போர்ட் பண்ற? சரி, அதையும் தாண்டி ராகுல் காந்தி இந்த குற்றச்சாட்டை வைப்பதற்கு முன்னாடியே ஓட் ஃபார் டெமோக்ரஸி அறிக்கை அப்படிங்கிறது வெளியாச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ம்.
அதை நாங்கள் தமிழ்நாட்டில் நிர்மலா சீதாராமன் அவர்களின் கணவராக, தற்செயலாக கணவராகிவிட்டார். அவர் வந்து முழுக்க முழுக்க பாஜக அரசாங்கத்தை விமர்சித்து வரும் ஒரு செயல்பாட்டாளர். அவர் காங்கிரஸ் ஆதரவாளர்லாம் கிடையாது. அவர் இத்தனைக்கு பிஜேபியில முன்னாடி காலத்துல இருந்திருக்கிறாரு.
ம்ஹ்ம்.
அவரு சந்திரபாபு நாயுடு கவர்மெண்ட்டை போர்டு இருந்திருக்காரு. அப்படியாப்பட்ட ஒரு நபர் அவரு, ஒரு பொருளியல் அறிஞர். அவரு வெளியிட்டாரு. அதை அந்த அறிக்கையை பாத்தீங்கன்னா முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த தேவசகாயத்திலிருந்து, அப்புறம் சமூக செயல்பாட்டாளர் தீஸ்தா செதல்வாத், இது மாதிரி பல பேர், ஆஹ் ஓய்வு பெற்ற நீதிபதிகள், ஹரிபரந்தாமன் கூட அதை இங்க வெளியிட்டாங்க. இது போன்ற பல பேர் சேர்ந்து வெளியிட்ட அறிக்கை. அந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, அது ஒரு இருநூத்தி இருபத்தி ஆறு பக்க அறிக்கை, நான் கூட உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ரொம்ப டீட்டெயில்டான பயங்கரமான ரிசர்ச் பண்ண அறிக்கை. எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் பாஜக முறைகேடு செய்திருக்கிறது, செய்து ஜெயித்திருக்கிறது எழுபத்தி நாடாளுமன்ற தேர்தலில்.
நாடாளுமன்ற தேர்தல்ல.
அதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, ராகுல் காந்தி குறிப்பிட்ட அஞ்சு மெத்தடுமே கிடையாது, அது புதுசா ஆறாவது ஒரு மெத்தட்.
ஓ! ஓ! புது வித்த.
அதாவது புது வித்தை ஒரு டைம் ஸ்லாட்டுக்குள்ள, இப்ப ஒன்பது மணில இருந்து பத்து மணிக்குள்ள அப்படின்ற மாதிரி, இல்ல பத்து மணில இருந்து பதினோரு, இந்த மாதிரி ஒரு மணி நேரம் இடைவெளியில ஒரு கான்ஸ்டியூன்சில லட்சக்கணக்கான வாக்குகள் பதிவாகுது.
ஓ! ஓ!
அதாவது நீங்க வந்து சொல்லலாம் டிராபிக்கு, அதாவது வந்து ஒரு ஒரு விண்டோல தான் மக்கள் அதிகமா வாக்கு செலுத்துவாங்கன்ற நடைமுறை இருக்கு, தெரியும் எங்களுக்கும் தெரியும். ஆனா மத்த விண்டோல அஞ்சாயிரம் பத்தாயிரம் வாக்கு செலுத்துறாங்க, இந்த விண்டோல வந்து ஒரு முப்பதாயிரம் வாக்கு முப்பத்தஞ்சாயிரம் வாக்கு செலுத்துறாங்க அப்படின்னா ஓகே. மத்த விண்டோல அஞ்சாயிரம் பத்தாயிரம் வாக்கு செலுத்துற அதே கான்ஸ்டியூன்சில ஒரு விண்டோல ஒன்றரை லட்சம் வாக்கு செலுத்துறாங்க அப்படின்னா அது என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் காரணங்கள்லாம் விட்டுருங்க, அந்த பொட்டியை கொண்டாந்து உங்க கையிலே கொடுத்து எல்லாரும் உட்காந்து வேகமா இருப்பதே வேகமா நீங்க தட்டினா கூட அவ்வளவு வாக்குகள் பதிவாகாது.
ஓ!
ஓகே.
அதாவது மனிதனால சாத்தியம், அது பிசிக்கலி இம்பாசிபிள்.
Okay, okay. எப்படி சில மணி நேரத்துல அது வந்து பதிவாக்க முடியும்?
அப்ப
எஸ் ஆமா. முடியாது.
ஆமா, அது அது இன்னொன்னு, இதை ஆறாவது சொல்லிட்டேன். ஏழாவது மாதவ தேஷ்பாண்டே அப்படின்னு சொல்லிட்டு துலிப் சாஃப்ட்வேரோட சிஇஓ, அவர் வந்து ஒபாமாக்கு ஐடி கன்சல்டன்டா இருந்தார். அவரு சொல்றாரு, இவிஎம் மிஷின் மேனிப்புலேட் செய்ய முடியும், ஹேக் செய்ய முடியாது. பாஜக காரங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஹேக் பண்ண முடியாது, ஹேக் பண்ண முடியாது, ஹேக் பண்ண முடியாதுங்கிறத நாங்களும் ஒத்துக்கிறோம். ஹேக்னா அது ஒரு வைஃபை நெட்ஒர்க்ல கனெக்ட் ஆகணும், இல்ல ஏதோ ஒரு நெட்ஒர்க்ல கனெக்ட் ஆகணும். அதை ஹேக் பண்றதுக்கு பேர் தான் ஹேக். இவிஎம் மிஷின் அந்த மாதிரி எதுவும் கனெக்ட் ஆகல, ஆனால் அதை மேனிப்புலேட் செய்ய முடியும். ஹேக்குக்கும் மேனிப்புலேட்டுக்கும் வித்தியாசம் என்னன்னா, இப்ப இந்த உங்க ஆபீஸ்ல இருக்கிற ஏசி வந்து எது கூடயும் கனெக்ட் ஆயிருக்காது, எந்த நெட்ஒர்க் கூடயும் கனெக்ட் ஆயிருக்காது. ஆனா நீங்க எவ்வளவு டெம்பரேச்சர் வச்சாலும் அது பதினாறு விட்டு தாண்டாதுன்னு என்னால் மேனிப்புலேட் பண்ண முடியும் டிவைஸ்க்குள்ளேயே.
ஆமா, ஆமா. ம். ம், ம்.
அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த டிவைஸை நீங்க வந்து ஃபீட் பண்ணுவீங்க டேட்டா, எந்தெந்த கேண்டிடேட் அவங்க ஒன் டூ த்ரீ நம்பர், அவங்க சிம்பிள், அதுக்கான பட்டன் ஃபீட் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரே பொட்டியில இல்ல, எல்லா பொட்டியிலையும் வேற வேற தகவல் போடணும்ல அந்த கான்ஸ்டியூன்சிக்கு அந்த கட்சிகள் அப்படின்னு. அதை ஃபீட் பண்ணும்போது இப்போ ஒரு எக்ஸல் ஷீட் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. நான் பார்வையாளர்கள் புரிதலுக்காக சொல்றேன், எக்ஸல் ஷீட்லாம் உள்ள ஏற்ற மாட்டாங்க, ஒரு எக்ஸல் ஷீட் மாதிரி பதிவு ஏத்துறாங்க. அதுல ஒரு வரி அந்த மிஷினுக்கு புரியும் வண்ணம் ஒரு கமாண்டை கொடுத்துட்டீங்க அப்படின்னா, எவ்ரி அஞ்சு வாக்குகளுக்கு ஒரு வாக்கு பாஜகவுக்கு போடுன்னு கமாண்ட் கொடுத்துடலாம். அப்ப இது ஏழாவது வழி முறை முறைகேடுகள் நடந்திருக்கு.
ஓகே.
அதே போல எட்டாவது ஒண்ணு இருக்கு. அசோகா யூனிவர்சிட்டியை சேர்ந்த சபியசாச்சி தாஸ்ங்கிற ஒரு ரிசர்ச் பண்ணாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் முடிஞ்சோடனே.
ம்.
அவர் வந்து காங்கிரசும் பிஜேபியும் நெட் நெக் டு நெக் போன தொகுதிகள்லாம் எடுத்துக்கிறாரு. குறிப்பா மத்திய பிரதேஷ் போன்ற இடங்கள்லாம் அவர் ஆராய்ச்சி பண்ணாரு. பண்ணிட்டு எப்படி பிஜேபி ஜெயிச்சிருக்கு, டோர் டு டோர் கேம்பெயினாலயா, பிரச்சாரத்தினாலயா, ஊடக விளம்பரத்தினாலயா அப்படின்னா எல்லாத்தையும் பாக்குறாரு. எதுவுமே கிடையாது. அதற்கு பதிலாக அவர்கள் கையில் எடுக்கும் முத்தி அந்த தொகுதிகளில் சிறுபான்மையினர் வாக்கு நீக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவர்களை தேர்தல், அதாவது வாக்கு பட்டியல்ல இருந்தே, நீங்க உங்களுக்கு தெரியும், ஒவ்வொருக்க வாக்குப்பட்டியலும் போதும் மக்கள் வந்து எங்க பேரை நீக்கிவிட்டாங்கன்னு சண்டை போடுவாங்க. போய் அந்த திருப்பியும் எலெக்ஷன் கார்டை காட்டி வாக்க ஸ்லிப்பை வாங்கிட்டு வருவாங்க. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்துல ஒரு பத்தாயிரம் மக்களை நீக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பாதிக்கும் குறைவா தான் போய் திருப்பி வாங்கிட்டு வருவாங்க. மிச்ச பாதி எதுக்கு அலைச்சல் விட்டுருவாங்க. இது பேரு ஓட்டர் டிஸ்என்ஃபிரான்சைஸ்மெண்ட் சொல்லுவாங்க. இப்படி சிறுபான்மையினர் ஓட்டை ஆயிரக்கணக்கில் ஒவ்வொரு கான்ஸ்டுவன்சில அவங்க நீக்கி இருக்கிறாங்க. இதன் வாயிலாகத்தான் பாஜக ஜெயித்து இருக்கிறது. இது எட்டாவது. ஒன்பதாவதும் சொல்றேன். குவிண்ட் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு ஆர்டிகல் ரிலீஸ் பண்றாங்க. அந்த ஆர்டிகல் என்ன சொல்றாங்கன்னா, முன்னூத்தி எழுபது தொகுதிகள்ல பதிவு செய்யப்பட்ட வாக்குகள்னு தேர்தல் ஆணையம் சொன்னதும் கடைசியில எண்ணப்பட்ட வாக்குகள்னு தேர்தல் ஆணையம் சொன்னதும் வித்தியாசம் இருக்குது. வித்தியாசம்னா அஞ்சு பத்து வித்தியாசம், ஆயிரக்கணக்கில் வித்தியாசம் இருக்குது. அதாவது பதிவு செய்யப்பட்ட வாக்குகளும் எண்ணப்பட்ட வாக்குகளும். இப்ப நான் வந்து உதாரணத்துக்கு ஒன்பது மெத்தடு சொல்லியிருக்கேன்.
நான் இன்னும் பத்து மெத்தட் கூட அடுக்குவேன். இது யாரும் அந்த ஃபர்ஸ்ட் அஞ்சை தவிர மத்த யாரும் ராகுல் காந்தி வச்சது கிடையாது. பல்வேறு தரப்பினர் வச்சது. அதுல சில பேர் ராகுல் காந்திக்கும் எதிரானவங்க, எங்களுக்கு பிஜேபி காங்கிரஸ் வேறுபாடு கிடையாது, எல்லாருமே எங்களை வஞ்சிக்க தான் இருக்கிறீங்கன்னு கருத்துக்களை வைப்பார்கள்.
ம்.
அவர்களுமே இப்படிப்பட்டான குற்றச்சாட்டுகளை எழுப்பியிருக்கிறார்கள். அப்ப அப்படி இருக்கும்போது இது ராகுல் காந்தி அப்படின்ற ஒற்றை நபர் மீது இசிஐ பழியை சுமத்தி விட்டு தப்பி செல்ல முடியாது. இசிஐ முறைகேடாகத்தான் நடக்கிறதுன்றதான் இந்த தகவல்கள் தான் வருது. இந்த குற்றச்சாட்டுகளை அவர்கள் நேரடியாக ஏற்று அதை நிரூபிக்க வேண்டும், இல்லை என்பது.
சார், இப்ப நீங்க வடிவேல் காமெடில வர்ற மாதிரி போ போதும் போதும் லிஸ்ட் பெருசா போய்க்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மிக நீளமான ஒரு பட்டியல், எ விதவிதமான மால் பிராக்டிஸ் வந்து நடக்குது இந்த தேர்தல் முறையில அப்படின்ற சொல்லியிருக்கீங்க.
ம். <laughs> ம்.
இப்போ இப்போ ஒரு தேர்தல் ஆணையத்தின் மீது பல விமர்சனங்கள், புகார்கள் வருகிறது. அது ஒரு அப்பழுக்கற்ற ஒரு இயக்கம், அது ஒரு அப்பழுக்கற்ற ஒரு நிறுவனம் என்று நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தற்போது இருந்து கொண்டிருக்கிறது.
ம்.
எதிர்க்கட்சிகளும் ஒரு புறம் விமர்சனத்தை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ உச்சநீதிமன்றம் அதில் வந்து நம்ம இப்போ ஏற்கனவே வர நாளை நாளைய தினம் சனிக்கிழமை அதற்குண்டான அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதுல வந்து அவங்க உரிய விளக்கம் கேட்டிருக்காங்க.
ம்.
இறப்ப இறந்தவர்களுடைய எங்களுக்கு வந்து விபரம் வேண்டும், புலம்பெயர் தொழிலாளர்களுடைய நீங்க சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் விபரம் வேணும்னு தெளிவா கேட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
உச்சநீதிமன்றத்திலே இவைகள் எல்லாம் அபிடவிட்டாக தாக்கல் செய்து முறைப்படி எக்ஸ்போஸ் செய்ய முடியுமா தேர்தல் ஆணையத்தை?
அதாவது நம்ம தேர்தல் ஆணைய விஷயத்துல போன வருஷமே உச்ச நீதிமன்றம் எவ்வளவு சூப்பரா வேலை பார்த்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். ஆஹ் அதாவது ஏப்ரல் பத்தொன்பது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் தேர்தல் நடந்தது. பதினெட்டு நாள் கழிச்சு வாக்காளர் பட்டிய வாக்காளர் எண்ணிக்கையை வந்து மாத்தி அப்லோட் பண்ணாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு நீதிபதி கிட்ட போய் கேட்டோன்னே அவர் வந்து பயங்கரமா சாடினாரு தேர்தல் ஆணையத்தை. எதுக்குடா உங்களுக்கு பதினெட்டு நாள் ஒரு மணி நேரத்துல அப்டேட் பண்ணி அப்லோட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு திட்டினாரு. திட்டிவிட்டு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாருன்னு பார்த்தா, இல்லைங்க எங்களுக்கு நாளையில இருந்து வெக்கேஷன், அதனால நாங்க வந்து நீதிமன்றத்தை பூட்ட போறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. தேர்தல் முடிஞ்சோன்னே அந்த வழக்கு திருப்பி எடுத்ததுக்கு அப்புறம் அதான் எலெக்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு, மோடி பிரதமர் ஆயிட்டார்ல, அப்புறம் என்னப்பா இன்னும் நொய் நொய் நீங்க துரத்தி விட்டாரு. அப்ப நீதிமன்றத்தோட போக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஆஹ் திருப்தி அளிக்கிற மாதிரி கிடையாது. ஆனாலும் இந்த விஷயத்துல நீதிமன்றம் ரொம்ப மெத்தனமாக இருந்துச்சுன்னா அது அவங்களுக்கே ஆபத்தா முடியும்னு தெரியும். ஏன்னா மக்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலயும் இன்னைக்கு அதிருப்தி இருக்குது. அது இடி, இன்கம் டேக்ஸ் எல்லாத்துலயும் வந்து பார்த்து மக்கள் அலுத்து போயிட்டாங்க. அவங்க அவங்க கட்டுற வரி பணம்லாம் அதானிக்கிட்டு தான் போதுங்கிறது மக்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. அது நீங்க மத்திய மாநில எந்த அரசுன்னு இல்லாம அரசுனாலே வந்து ஒரு வெறுப்படையும் சுச்சுவேஷன்ல வந்து மக்கள் இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அப்படின்னும் போது கடைசியாக போடுற ஒரே ஒரு உரிமையை விட்டு வச்சிருக்கிற அந்த வாக்குரிமை, அதையும் கை வைக்கிற மாதிரி இந்த நிலைமைக்கு கொண்டு போய் அதுல நீதிமன்றம் ஒரு சார்பாக நடந்து கொண்டால் மக்கள் கொந்தளித்து விடுவார்கள். அது மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஏன்னா நீங்க வந்து ஒரு முறைப்படுத்தப்பட்டு நாடு முழுக்க ஒரு பெரிய இயக்கம் இருந்துச்சுன்னா அது ஒரு முறைப்படுத்தப்பட்ட வழியில எதிர்ப்பு போகவும் தெரியும். ஆனா இன்னைக்கு அப்படி எதுவும் இல்லாத சமயத்தில் மக்கள் ஆங்காங்கே தங்கள் கையில் சட்டத்தை எடுத்தால் என்ன ஆகும் என்பது நீதிமன்றத்துக்கு நன்கா நல்லாவே தெரியும். அதனால நீதிமன்றம் இதுல கேர்ஃபுல்லா தான் செயல்படுவாங்க. ஆனா முழுக்க முழுக்க எலெக்ஷனே தப்பு, மோடி பிரதமரானதே தப்புன்னு நீதி கொடுக்க முடியாது. ஏன்னா அது அவங்களுக்கே அவங்க உழ வச்சுக்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா ஒரு ஒட்டுமொத்த அதிகார வர்க்கத்துக்கே அது வந்து ஒரு பெரிய இழுக்காயிரும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு மிடில் கிரவுண்டுக்கு போவாங்க. என்ன மிடில் கிரவுண்ட்னா, நீங்க எந்தெந்த தொகுதிகள்லாம் சொல்லுவீங்களோ அந்தந்த தொகுதியை மட்டும் மறுபரிசீலனை செய்யறது, மறு ஆய்வு செய்யறது. மிஞ்சி போனா அதுக்கு வந்து அதுல எலெக்ட் ஆனவங்களாம் தகுதி நீக்கம் செஞ்சுட்டு இன்னொரு எலெக்ஷன் வைங்கன்னு வேணா கேட்கலாம் ஒழிய, நீ இதுல வந்து முழு தீர்வு கிடைக்கும், எலெக்ஷன் கமிஷனையே வந்து கேள்விக்குட்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கறது கஷ்டம். ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, எமர்ஜென்சி வந்ததுக்கு காரணம் வந்து ஒரே ஒரு தொகுதியில இந்திரா காந்தி அவர்கள் வந்து முறைகேடு செய்தார்கள்ன்ற குற்றச்சாட்டுல நாடு முழுக்க போராட்டம் வெடிச்சதுனால இந்த நாடு முழுக்க இருக்க போராட்டத்தை கட்டுப்படுத்தணும், ஒடுக்கணும் அப்படின்னு எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க ஒரே ஒரு தொகுதிக்கு. ஆனா இன்னைக்கு நாடு முழுக்க நடந்திருக்கிற நாடாளுமன்ற தொகுதியில தேர்தல்ல இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்குன்னா ஒரு போராட்டம் இல்ல, ஒரு சலசலப்பு இல்ல. அப்ப அப்படி இருக்கும்போது ம்
இப்ப அதான் சார். இப்ப என்னுடைய கேள்வியே அதான் சார். இப்போ இந்த விவகாரத்துல இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனா இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற முறைகேடுகள் நம்ம மேற்கோள் காட்டுறோம். எதிர்க்கட்சிகளும் மேற்கோள் காட்டுது. ஆனால் அந்த தீவிர தன்மையை இன்னும் நம்ம உணராம இருக்கிறோமா? எதிர்க்கட்சிகள் குறிப்பாக அதை உணராமல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதா? இப்போ முற்றுகை பேரணி வரக்கூடிய பதினோராம் தேதி போஸ்ட்போன் செய்யப்பட்டு தற்போது பதினோராம் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த முட் நேற்றைய தினம் கூட ராகுல் காந்தி அவர்களுடைய இல்லத்திலே வந்து விருந்தளித்து எல்லா இந்தியா கூட்டணி கட்சியினரும் வந்து பங்கேற்றாங்க.
ம் ம் ம்
அ ஆலோசனைகளும் ஈடுபட்டாங்க. இப்போ இவங்க ரொம்பவே ரொம்ப டிலேவா இருக்காங்களா சார் எல்லாத்துலயும்?
ம்
இப்ப இதுல வந்து இந்நேரத்துக்கு மக்களை திரட்டி இந்நேரத்துக்கு அறவழியில போராட்டத்தை ஏற்படுத்தி இருக்கணும். இந்தியா முழுக்க ஸ்தம்பிக்க வச்சிருக்கணும். அ ஒரு கவன ஈர்ப்ப வந்து கொண்டு வந்திருக்கணும். ஆனால் பீகாரிகளுக்கே இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமான விழிப்புணர்வே இல்ல. தன்னுடைய வாக்கை இழந்த பீகாரிக்கே என்னுடைய வாக்கு அங்க இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு தான் வந்து இந்த எதிர்க்கட்சிகளும் சரி, இந்த மக்கள் இயக்கமா கொண்டு செல்வதில் அவ்வளவு தோய்வு. இப்படி இருக்கு இப்படி இருந்தால் எப்படி இப்ப சாகுற வரைக்கும் பிஜேபி தான் ஆட்சியில இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சிலர் அ வைக்கக்கூடிய விமர்சனத்தையும் பார்க்க முடியுது. இது இது சம்பந்தமா நிறைவான கருத்து சார்.
கண்டிப்பாக இந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எதிர்கட்சிகள். முதல்ல ஒரே அட்ரஸ்ல இருந்து எண்பது பேர் வாக்கு போட்டிருக்கான், நாற்பதாயிரம் பேர் ஜீரோன்னு ஹவுஸ் நம்பரை போட்டு வாக்கு போட்டிருக்கான். அப்போ உங்க கட்சி பூத் ஏஜென்ட்லாம் என்ன பண்ணானுங்க?
ம்.
எதுக்கு பூத் ஏஜென்ட்னு ஒண்ணு போடுறீங்க, பூத் லெவல் கமிட்டின்னு ஒண்ணு போடுறீங்க? அப்ப முதல்ல இவங்கள்ட்ட பிரச்சனை இவங்கள்ட்ட இருக்குது, அதை சரி செஞ்சுக்கணும். இன்னொன்னு, மக்களை வந்து எந்த பிரச்சனையும் ஏங்க ராகுல் காந்தியை அரெஸ்ட் பண்றாங்கங்க, ராகுல் காந்தியை வந்து தகுதி நீக்கம் செய்யறாங்க, அதுக்கே நாட்டுல ஒரு சலசலப்பு ஏற்படுத்த முடியல அப்படின்னும் போது ஒரு எஸ்ஐஆருங்கிறதெல்லாம் எப்படி இவங்க பிரச்சனையாக்க போறாங்க?
ஆமாமா.
அப்ப இயக்க செயல்பாடுகளை விட்டு முழுக்க முழுக்க வாக்கரசியலே செய்து கொண்டிருந்தால் இதுதான் நிலைமை.
ம்.
காங்கிரஸ்க்கு வந்து விடுதலை போராட்டத்துல இருந்து வந்தபோது அதுக்கு ஒரு இயக்க பின்னணி இருந்தது. விடுதலை போராட்டத்தை நடத்திருக்கோன்ற ஒரு இயக்க பின்னணி இருந்தது. மகாத்மா காந்தியால் கொடுக்கப்பட்ட ஒரு வெகுஜன தோற்றம் இருந்தது. அதனால அவர்களுக்கு களத்தில் அளவுலையும் ஒரு பிடி இருந்தது. என்னைக்குமே அது கிராஸ் ரூட்ல கட்சியாக இருந்ததில்லை. இருந்தாலும் மகாத்மா காந்தி அவர்களின் தயவினால் அதுக்கு ஒரு வெகுஜன பார்வை, அதாவது வெகுஜன வரவேற்பு இருந்தது இல்லையா? அது கொஞ்சம் கொஞ்சமா காங்கிரஸ் இழந்துருச்சு.
ம்.
எந்த இயக்க பணியும் கிடையாது. இன்னைக்கு அம்பேத்கரை தூக்கி தூக்கி பிடிக்கிறாங்க இல்லையா?
ம்.
அம்பேத்கரை எப்ப வந்து இதுக்கு முன்னாடி தூக்கி பிடிச்சிருக்காங்க? இப்ப ராகுல் காந்தி வந்ததுக்கு அப்புறம் தான் அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாஜகவை எதிர்ப்பதற்கான ஒரு கருத்தியல் ரீதியான பலமே கிடையாது அந்த கட்சியில. கருத்தியல் ரீதியான ஒரு தெளிவு இருந்தா தானே அதற்கு தகுந்த மாதிரி கீழே அமைப்பு கட்டி பாஜகவை ஆர் எஸ் எஸ் தெருக்களில் மோதுவீங்க.
ம். ம்.
அப்ப அப்படி எதுவுமே கட்டமைப்பு இல்லாத போது அது காங்கிரஸும் கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிர இல்ல விசிகா போன்ற கட்சிகளை தவிர வேற எந்த கட்சிக்கும் அந்த இயக்க பின்னணி அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா செதற விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
எதுவுமே வந்து வெறும் வாக்கரசியல் மட்டுமே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு வாக்கரசியலை வைத்தே உங்களை ஒடுக்கும், அதாவது சட்டத்துக்கு புறம்பாக சட்டத்தை மீறி உங்களை ஒடுக்கும் போது உங்களால் மக்களை திரட்ட இயலாது அப்படிங்கிறத இந்த அரசியல் கட்சிகள்லாம் புரிஞ்சு கிராஸ் ரூட் லெவல்ல வேலை பார்க்க ஆரம்பிச்சதுதான் இந்த பிரச்சனை எல்லாம் அட்லீஸ்ட் இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பிரச்சனைக்கு அப்புறம் நீங்க இதை டீல் பண்ண முடியும். நீங்க ரொம்ப சிம்பிளா யோசிச்சு பாருங்க சார். பாரத் ஜோடோ யாத்திரைன்னு போனதுக்கு அப்புறம் தான் ராகுல் காந்தி மீதே இவ்வளவு தீவிரப்படுத்தப்பட்ட தாக்குதல் இருக்கு. அதற்கு முன்னாடி அவரை பப்புன்னு கலாச்சிட்டு போயிடுவாங்க.
ஆமா, ஆமா.
இன்னைக்கு அவர் இந்தியனான்னு கேட்கறதுல இருந்து அவர் மீது எல்லா பொய் குற்றச்சாட்டும் போறது ஏன்? மக்களிடம் நீங்கள் செல்கிறீர்கள் தான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. அப்ப நீங்க மக்களோட தொடர்ந்து சென்று அமைப்பு கட்ட வேண்டிய வேலையில இருக்கீங்கன்றதை எதிர்கட்சிகள் புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா சார். எதிர்க்கட்சிகள் எந்த அளவுக்கு தொய்வு நிலையை அடைந்திருக்கிறது. அ அதை வந்து தன் தங்களை மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய எதிரி மிகவும் பலம் வாய்ந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. அது அது வந்து ஒருபோதும் ஜனநாயக வழியில் செல்லவில்லை. அது மாறாக துஷ்பிரயோக வழியில் தான் சென்று கொண்டிருக்கிறது என்கிற தீவிர தன்மையை நீங்க வந்து சுட்டிக்காட்டியிருக்கீங்க பிரதான எதிர்க்கட்சிகளுக்கு. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி.